தமிழர் தேச கட்சியினுடைய தலைவர் அன்பிற்கினிய தம்பி செல்வகுமார் அவர்களுக்கும், KC Thirumaran அவர்களுக்கும், நீலப்புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் என் அன்பு தம்பி புரட்சி மணி அவர்களுக்கும், தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய தலைவர் என் அன்பிற்கினிய தம்பி முத்து ரமேஷ் அவர்களுக்கும், முக்குலத்தோர் எழுச்சி கழகத்தினுடைய நிறுவன தலைவர் என் ஆருயிர் தம்பி கவிக்குமார் அவர்களுக்கும், தமிழர் மீட்பு கழகத்தினுடைய தலைவர் என் ஆருயிர் தம்பி கரிகால பாண்டியன் அவர்களுக்கும், தாய்நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்பிற்கினிய தம்பி பூமிராஜன் அவர்களுக்கும், பேரணியிலே பங்கேற்று பேரெழுச்சியை உருவாக்கிய என் உயிரினும் உணர்விலும் கலந்து வாழ்கிற எனது அன்பு உறவுகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம். இத்தனை இடங்கள் இருக்கிற போது இந்த நிகழ்வை நடத்துவதற்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் சிலையின் அருகிலே இந்த இடத்தை தேர்வு செய்ய காரணம், பஞ்சமர் நில அந்த உரிமைக்கான அறிக்கையை தாக்கல் செய்த பெருமகனார் மதிப்பிற்குரிய ஜேம்ஸ் ட்ரிமன் ஹேரே அவர்கள் இந்த நிலத்தின் ஆட்சியாளராக இருக்கிற போதுதான் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே அந்த அறிக்கையை தாக்கல் செய்தார். அந்த நில உரிமைக்காக போராடி இன்னுயிரை ஈந்த வீர மறவர்கள் ஜேம்ஸ் ஜான் தாமஸ் அவர்களும் ஏழுமலை அவர்களும் ரத்தம் சிந்திய நிலம் இந்த நிலம்தான் என்பதாலேயே இந்த இடத்தை குறித்து இங்கிருந்தே பஞ்சமிழர் நில மீட்பே பைந்தமிழர் உரிமை மீட்பு என்கிற முழக்கத்தை இங்கிருந்தே எழுப்புவது என்று முடிவு செய்தோம். உலகெங்கிலும் பரவி வாழ்கிற எம்முயிர் சொந்தங்களே, ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது நீதித்தமிழர் விடுதலை வெல்லாது என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த களத்திலே உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நிற்கிறோம். இங்கே பல்வேறு சாதி அமைப்புகளை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடி நிற்பது சாதிக்காக அல்ல, நாங்கள் கொண்ட கொள்கையை சாதிப்பதற்காக என்பதை எங்களினுடைய வெற்றி உங்களுக்கு உணர்த்தும். எல்லா சாதிகளும் ஒன்று கூடியிருப்பது தமிழ் சாதியின் உரிமை மீட்சிக்கு என்பதை.